வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Corona spreading இருக்குல்ல, ரேப்பிடாக இப்போ மாறிக்கிட்டு இருக்கு பாருங்க. இதை பற்றியும் சில முக்கியமான ஆய்வு முடிவுகளை பற்றி தான் பல விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். covid நைன்டீன் இதை சார்ந்து ஒரு மிகப்பெரிய அப்டேட் இப்போ கிடச்சிருக்குங்க. ஆக்சுவலாக இதை உலக புகழ்பெற்ற ஆய்வாளர்கள் இருப்பாங்களே, அவங்க டீம் கண்டக்ட் பண்ணி அந்த ஸ்டடியோட முடிவை இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த ஆய்வில் ஈடுபட்ட ரிசர்ச்சர்ஸ் கிளைம் பண்ணுற இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப புதுசாக இருக்கும் மக்களே. ஏன்பா இப்படிலாம் நடக்குமான்னு நீங்களே யோசிப்பீங்க, அந்த அளவுக்கு தான் வந்திருக்குது. என்னன்னா, ஹை ஃபேட் டயட் இருக்குல்ல, it means இந்த கொழுப்பு சத்து மிகுந்த உணவுகளை நம்ம எடுத்துப்போம் பாருங்க, அதிகமாக கன்சியூம் பண்ண பாருங்க. அது போல் பண்ணுறதுனால நம்மளோட இம்யூன் சிஸ்டம்ல சேஞ்சஸ் ஏற்படும் அப்படின்னும், பிரெயின் ஃபங்க்ஷன்ஸ் இதனால அஃபெக்ட் ஆகும் அப்படின்னும். அதுக்கப்புறம் அவங்க சொன்ன விஷயம் தான் ஒன்று அல்டிமேட்டு. இந்த covid தொற்று ஏற்படுற ரிஸ்க் இருக்குல்ல, இது அடுத்த கட்டத்துக்கு போகுன்றாங்க. It means enhance risk of COVID nineteen. Corona தொற்று ஏற்படும் ஆபத்து உள்ளவர்கள் நீங்க அப்படின்றது கை காட்டுறதுக்கு முன்னாடியே நீங்க ஹை ஃபேட் டயட்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்க தொற்றுக்கு இலக்காகிற வாய்ப்புகள் ரொம்ப பெருசா ஏற்கனவே ஏற்பட்டுருச்சுன்னு அர்த்தம். இதைத்தான் அந்த ரிசர்ச்சர்ஸ் இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ கொழுப்பு சத்து மிகுந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறத மக்கள் தவிர்க்கிறது நல்லதுங்க, தெளிவாக புரிஞ்சுக்கங்க. Long term consumption of high fat diets இருக்குல்ல, இதை உடனே நீங்கள் கைவிடுறது நல்லதுன்னு ஆய்வாளர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்பா அப்படின்னா தினமும் கொழுப்பு சத்து இல்லாத உணவை உட்கொள்ளணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மக்களே, ஃபேட்லேயே ரெண்டு வகை இருக்கு. நம்ம உடம்புக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்த வல்லது ஒன்று, இன்னொரு பக்கம் அத்தியாவசியம் நம்ம உடம்புக்கு தேவைப்படுற சில ஃபேட்ஸ், ஓகேவா? இதனாலதான் இவங்க முற்று முழுதா ஃபேட்டே இல்லாத உணவுகளை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லலை, இந்த லாங் டேர்ம் கன்சம்ஷன் இருக்குல்ல, இதை கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்றாங்க. வித்தியாசம் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஏன்னா இம்யூன் சிஸ்டம் சேஞ்ச் ஆகுறதுன்றது நெகட்டிவான விஷயம்தான், பிரெயின் ஃபங்க்ஷன்ஸ் அஃபெக்ட் ஆகுதுன்னா அதுவும் நெகட்டிவான விஷயம் தான், covid தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னா இது மிகப்பெரிய நெகட்டிவான விஷயம். ஸோ இந்த மூன்று பிரச்சனைகள் இருந்து நாம தனிமையை நம்மளை படுத்திக்கணும் அப்படின்னா ஒரே வழி இந்த லாங் டேர்ம் கன்சம்ஷன் இருக்குல்ல, இந்த கொழுப்புச்சத்து மிகுந்த உணவுகளை எடுத்துக்கிறது முடிஞ்ச அளவு கண்ட்ரோல் பண்ணுங்க. அடுத்தபடியா இந்த JN ஒன்னை பற்றி தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் யூஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பிஏ ஃபைவ் இருக்கு பாருங்க, அதை பற்றி ஒரு ஷாக்கிங்கான ரிவிலேஷன் இப்போ முன் வச்சிருக்காங்க. இந்த சிடிசி இருக்குல்ல, அதாவது அமெரிக்காவோட Centers for Disease Control and Prevention, இந்த அமைப்பு ஒரு ஸ்டடி பண்ணியிருக்காங்க. ஒரு முழுக்க முழுக்க ஒரு பெரிய ஆய்வை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஆய்வெல்லாம் நடத்தி முடிச்சுட்டு தான் இப்போ இவங்க அந்த பேப்பரை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த ஓப்பன் ஃபோரம் இன்ஃபெக்ஷியஸ் டிசீசஸ் இருக்குல்ல, அதில் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதாவது Omicron B A five more deadlier covid variants ஃப்ளூன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நிறைய வகையில் ஃப்ளூவெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் பார்த்தீங்களா, இந்த தாக்கங்களை காட்டிலும் கொரோனா வைரஸ் விஷயத்துல நிறைய வேரியன்ட்ஸ் இருக்கு பாருங்க, அதெல்லாம் காட்டிலும் இந்த பிஏ ஃபைவ்ன்ற வேரியன்ட் ரொம்ப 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 ஆபத்தானதுன்னு சிடிசி சொல்லியிருக்கு. கொடுமை இல்லைங்க. ஒரு பக்கம் JN ஒன்னை பார்த்து நம்ம அரண்டுட்டு இருக்க இதே நேரம் பிஏ ஃபைவ் பத்தி சிடிசி இந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டு இருக்கிறது. ஓகே, இப்போ நம்ம பஞ்சாயத்துக்கு வாங்க. இந்தியா நம்ம இந்தியாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டுமே எழுநூற்று அறுபது ஃப்ரெஷ் இன்ஃபெக்ஷன்ஸ் பதிவாகியிருக்கு. It means எழுநூற்று அறுபது நியூ கேசஸ். இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இந்த முறை நூற்று ஐம்பத்தி எட்டு கேசஸ் எண்ணிக்கை உயர்ந்திருக்குங்க. ஆக்டிவ் கேசஸ் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் நான்காயிரத்து நானூற்று இருபத்தி மூன்று பேர். டிஸ்சார்ஜ் பண்ணப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா எழுநூற்று எழுபத்தஞ்சு பேஷண்ட்ஸுங்க. ரெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. கொரோனா தொற்றுக்கு இலக்காகி உயிரிழப்பு. நாம சமீப காலமாக பெருசாக கேட்காத ஒரு செய்தி இது, கொரோனாவால் உயிரிழந்திருக்காங்கன்னு. பட் இப்போ திரும்ப கேட்க ஆரம்பிச்சிட்டோம் பார்த்தீங்களா. கர்நாடகாவில் ஒருத்தர் அண்ட் கேரளாவில் ஒருத்தர். ஸோ இந்த ரெண்டு உயிரிழப்புகளையும் சேர்த்து இது வரைக்கும் கொரோனா வைரஸ் தொற்றுக்கு இலக்காகி உயிரிழந்தோர் எண்ணிக்கை இந்தியாவில் ஐந்து லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரத்து முன்னூற்று எழுபத்தி மூன்று பேரா நிற்குது. இப்போ உலகம் முழுக்க இந்த கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ரேப்பிட் ஆகிட்டு இருக்குன்னு செய்திகள் வந்துட்டு இருக்குல்ல, அதுக்கு பிரதானமான வேரியன்ட் பார்த்தீங்கன்னா JN ஒன்று தான். இதை பற்றி நாம இதுக்கு முந்தைய வீடியோக்கள்லேயே நிறைய விஷயங்கள் பேசிட்டோம். இப்போ அடுத்து நம்ம டைரெக்டாக மேட்டருக்கு போயிடலாம். இந்த இன்சாக்காக இருக்காங்களே, அதாவது Indian SARS C O V two genomics consortium, இவங்க இப்போ ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. அதாவது கேரளால முத முதல்ல நம்ம நாட்டில் இந்த JN ஒன் வேரியன்ட் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஆனால் இது அப்படி அப்படியே பல மாநிலங்களுக்கு பரவி இப்போ கிட்டத்தட்ட பத்துல இருந்து பன்னிரெண்டு மாநிலங்களுக்கும் மேல JN ஒன் தாக்கம் ஏற்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஏப்பா இந்த லிட்டரலா பன்னெண்டு மாநிலங்களுக்கு சொல்றியே, அதில் தமிழ்நாடு இருக்கான்னு கேட்டீங்கன்னா தவிர்க்க முடியுமா? இருக்குங்க, தமிழ்நாடு பட்டியலில் இருக்கு. கிட்டத்தட்ட ஐநூற்று நாற்பத்தி ஓரு கேசஸ் நம்ம இந்தியாவில் மட்டும் இந்த J N one series variant சார்ந்து வந்திருக்குங்க. டெல்லி, குஜராத், மகாராஷ்டிரா, ஒடிஷா, ஹரியானா, ராஜஸ்தான், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா, அல்டிமேட்டா தமிழ்நாடு. அது தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு JN ஒன் தொற்று தெரியுமா? முப்பது பேருக்கு மேல JN ஒன் தொற்று ஏற்பட்டிருக்க விஷயம் உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதுல பாதிக்கும் பாதி சென்னையில வசிக்கிறவங்க. அதாவது முப்பது பேர்னா பதினஞ்சு பேர்னு வச்சுக்கோங்களேன், சென்னையில வசிக்கிறவங்க. அந்த நேரத்துல தமிழ்நாடு அரசு ஒரு மிக முக்கியமான அறிவுறுத்தலை முன் வச்சிருக்காங்க. முதியவர்கள், குழந்தைங்க, கர்ப்பிணிகள், அப்புறம் இணைய நோயாளிகள் மாஸ்கை கண்டிப்பா அணிங்க. பொதுவெளிக்கு நீங்க போறீங்க அப்படின்னாலே கட்டாயமா MASK அணிஞ்சிட்டு போங்க. அது உங்ககிட்ட இருந்து மத்தவங்களை பாதுகாக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, மற்றவங்க கிட்ட இருந்தும் உங்களை பாதுகாத்துக்கிறதுக்காக. ஸோ இது யாரும் மறவாதீர்கள்னு தமிழ்நாடு அரசே கேட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப சிலருக்கு ஒரு சந்தேகம் வரலாம், அது என்ன எதுக்கு எடுத்தாலும் மாஸ்கை போடு மாஸ்கை போடுன்றாங்க. கொரோனா தொற்று அதிகரிக்காம தடுக்கிறதுக்கும் MASK போடுறதுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்ற சந்தேகம் எழுந்துச்சுன்னா உங்களோட இந்த சந்தேகத்தை இந்த காணொலி தொகுப்பு முழுமையா தீர்த்து வைக்கும்.
MASK நான் அணியலைன்னா என்ன பிரச்சனை, எனக்கு எதுவுமே ஆக போகிறது இல்லையே, இப்படி தான் பொதுவாக நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கோம் இந்த MASK யூஸ் பண்ணாதவங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க, மாஸ்கை யூஸ் பண்ணுறது நம்மளோட நலத்துக்காக மட்டும் கிடையாது. இதோட பிரைமரி நலம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி இருக்காங்களா அவங்களுக்கு தான். பிறரை காப்பாற்ற தான் நம்ம MASK அணிஞ்சிக்கிட்டு இருக்கோம். இதே எண்ணத்தை அவங்க வச்சுக்கிட்டாதான் நீங்கள் நல்லா இருக்க முடியும். அதாவது நான் புரியுதா, இதுக்காக தான் MASK அணிஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ அந்த பழக்கத்தை நிறைய பேர் கைவிட ஆரம்பிச்சிருக்கோம். என்னடா இவ்வளோ தூரம் சொல்கிற, எம்பிபிஎஸ் நடுவில் கேப்பில் படிச்சு கிடிச்சு வந்துட்டு என்கிட்ட எதுவுமே கிடையாதுங்க. ரெண்டு ரிசர்ச் பேப்பரை படித்தேன், அவங்க தான் எல்லா விஷயத்தையும் போட்டு போட்டு வச்சிருக்காங்க. அதுவும் இந்த MASK இருக்குல்ல, இதோட முக்கியத்துவத்தை அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. இதில் மொதல் ஆய்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வட்டமாக கண்ணாடி எடுத்திருக்காங்க, மிரர் எடுத்திருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா அதிநவீன கேமரா ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை பேஸ் பண்ணி தான் அந்த ஆய்வு முன்னெடுக்கப்பட்டுச்சுங்க. குழப்பமாக இருக்குல்ல? ஆக்சுவலாக எதுக்கு இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளோ ஆஃப் ஏர், இந்த காற்று இருக்குல்ல, அதாவது நாம் இருமும் போதோ தும்பும் போதோ மூச்சு விடும் போதோ நம்ம உடம்புலேருந்து சில வெளியீடுகள் இருக்குல்ல, அவுட்புட்ஸ், இந்த ஏர் எல்லாமே இதோட ஃப்ளோவை பார்க்கணும். இது பயணிக்கிற தொலைவு இருக்குல்ல, அதை கண்டுபிடிக்கணும். இதுக்காக தான் இந்த ஒரு ரிசர்ச் அவங்க முன்னெடுத்திருந்தாங்க. இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மிரர் இருக்குல்லங்க, இதுக்கு முன்னாடி ஒரு நபரை அங்கே அமர வச்சுருக்காங்க. இவர் முகம் இங்கே இருக்கும், இவர் முகத்துக்கு பின்னாடி கண்ணாடி, இவரோட முகத்துக்கு முன்னாடி கேமராங்க. இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுட்டாங்க. வச்சுட்டு அவர் சாதாரணமாக ப்ரீத் பண்ணும் போதும் இருமும் போதும் கடுமையாக இருமும் போதும் தும்மும் போதும் எந்த அளவு அவரோட உடம்புலேருந்து ட்ராப்லெட்ஸ் வெளியே போகுது. சிகரெட் பிடிச்சாங்க அப்படின்னா ஸ்மோக் போகும் பார்த்தீங்களா, அந்த எஃபெக்டில் வருதுங்க. ஒட்டு மொத்தமாக அந்த ட்ராப்லெட்ஸ் வெளியேறி எவ்வளோ தூரம் பரவுது அப்படின்ற பயண தூரம். இந்த ஒரு விஷயத்தை தான் இந்த ஆய்வில் முன்னெடுத்துட்டு போனாங்க. இந்த ஆய்வை முன்னெடுத்தது வேற யாருமே கிடையாது, ஜெர்மனியை சேர்ந்த ஆய்வாளர்கள். அந்த ஆய்வில் அவங்க என்னென்ன பார்த்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் சாதாரணமாக மூச்சு விடுறா அப்படின்னா அதோட ஏர் ஃப்ளோ இந்த மாதிரி தான் இருக்குமாங்க. ஒருத்தர் இருமுறான் அப்படின்னா அதோட ஏர் ஃப்ளோ கொஞ்சம் நீட்சி அடைஞ்சிருக்குமா. இது கூடவே கையை முன்னாடி வச்சு இருமுவோம் பார்த்தீங்களா, அதோட ஏர் ஃப்ளோ இந்த அளவும், முழங்கையை வச்சு நம்ம இருமுறோம் அப்படின்னா அதோட ஏர் ஃப்ளோ கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்காம இருக்குமா. MASK போடாமல் என்னென்னலாம் பண்ணால் எவ்வளோ தூரம் வரைக்கும் ஏர் ஃப்ளோ போகுது பார்த்துட்டீங்களா தெளிவா? ஒருத்தர் MASK அணியாமல் இருந்தார்னா அவர் எவ்வளோதான் முக்கி திணறி என்ன பண்ணாலும் ட்ராப்லெட்ஸ் வெளியேறதை தடுக்கவே முடியல இல்லையா? ஸோ இந்த MASK அணியறதால எந்த அளவு ஃப்ளோ ஆஃப் ஏர் கட்டுப்படுத்தப்படுது நீங்களே பாருங்கள். தெள்ள தெளிவாக இந்த ஃப்ரேம்ல உங்களுக்கு தெளிவாக புரியும். இதுலேயே மாஸ்கை ரெண்டாக எடுத்துக்கோங்க. ஒன்று டஸ்ட் MASK, இன்னொன்று சர்ஜிக்கல் MASK. டஸ்ட் அப்படின்றது இந்த தூசி தும்மல்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படின்றதுக்காகவே ஒரு MASK யூஸ் பண்ணோம்ல, அது டஸ்ட்டுங்க. சர்ஜிக்கல் அப்படின்றது இந்த சுகாதார பணியாளர்கள் இருக்காங்களா, அவங்க எல்லாமே பொதுவாக யூஸ் பண்ணுறது. மக்களே, மொதல் ஆய்வை பார்த்தீங்க, எந்த அளவு நமக்கு சாமானியனுக்கும் புரிகிற அளவுக்கு புரிய வச்சிருக்காங்க ஆய்வு பார்த்துறீங்களா? ஓகே, இப்போ அப்படியே ரெண்டாவது ஆய்வுக்கு வாங்க. இதை பண்ணியிருக்கிறது கொலம்பியாவை சேர்ந்த புகழ்பெற்ற ஆய்வாளர்கள் தான். இவங்களோட மோட்டோ இருக்குல்ல இந்த ஆய்வுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெஸ்பிரேட்டரி டிராப்லெட்ஸ் இருக்குல்லங்க, இதோட பயண தூரத்தை கணக்கிடுறதான். முதல்ல ஒரு ஆய்வு சொன்ன பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் ஆய்வு சிமிலாரிட்டி தான், இதுவும் அதே மாதிரி தான் இருக்குங்க, குழப்பம் வேண்டாம். இந்த ரெஸ்பிரேட்டரி டிராப்லெட் அப்படின்றது வேற எதுவுமே கிடையாதுங்க. நம்ம தும்பும் போதோ இருமும் போதோ சின்ன சின்ன நுண்ணிய அளவில் சில நீர் துளிகள் வெளியேறதுல திவளைகள் மாதிரி, இதை தான் டிராப்லெட் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. இதனால தான் இருமும் போது தும்மும் போது கையை வச்சுட்டு இருமு தும்முன்னு சொல்றது இதுக்கான காரணம் தான். டிராப்லெட்ஸ் அதிகமாக வெளியே செதறவிடக்கூடாது, இதன் மூலமா மற்றவங்களுக்கு நோய்வாய் ஏதாவது பரவிடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான். கடுமையாக ஒருத்தர் இரும்புறாரு அப்படின்னா அவரோட டிராப்லெட்ஸ் இருக்குல்ல, அது எந்த அளவு டிரான்ஸ்மிட் ஆகும், எந்த அளவு பரவும், இதைத்தான் இந்த ஒரு ஆய்வு முடிவு தெள்ள தெளிவாக உணர்த்தியிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் கடுமையாக இருமுறாரு அப்படின்னா MASK போடாமல் சொல்கிறேன், மூணு அடி வரைக்கும் கரெக்டாக ரெண்டே செகண்ட்ஸில் கிராஸ் ஆகிடுமா. பன்னெண்டே வினாடிக்குள்ள ஆறு அடியை தொடுது, நாற்பத்தி ஒரு வினாடிக்குள்ள ஒன்பது அடியை எட்டிடுது, சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடி கூட போகுது இந்த டிராப்லெட்ஸ். உங்களோட அலட்சியம் பிறரை அபாயத்தில் ஆழ்த்தலாம். ஏன்னா ஒரு சிலர் நினச்சிட்டு இருப்போம், நான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன், நான் சின்ன பையன் தான், MASK போடல, எனக்கு கொரோனா வந்தாலும் பிரச்சனை இல்லை, என் உடம்புல ஹேர்டு இம்யூனிட்டிலாம் கிரியேட் ஆகும் போனதுக்கப்புறமா எதுவுமே இருக்க நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி சொல்லிட்டு சுற்றிக்கிட்டு இருப்போம். ஏசிம்டமேட்டிக் அப்படின்ற கேஸுக்குள்ளே இவங்க வந்துருவாங்க. இந்த இளம் வயசு பசங்களுக்கு மேக்ஸிமம் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இருக்குது குறைஞ்ச அளவில் மேக்ஸிமம் பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்களை சுற்றி இவங்களோட அம்மா அப்பா தாத்தா பாட்டி சுற்றி இருக்க சமூகம் வயசானவங்க இவங்களாலுமே யோசிச்சு பார்க்கணும். இவங்களோட உடல் நன்மைக்காவது மாஸ்கை இந்த சின்ன வயசு பசங்க அணிஞ்சே ஆகணும். இவங்க இதில் அலட்சியம் காட்டிட்டாங்கன்னா பாதிக்கப்பட போகிறது பெருசாக இவங்க கிடையாது, சுற்றி இருக்கவங்க தான். ஆஸ் யூஷுவல் ஷோவோட முடிவில் என் மனசில் சில கேள்விகள் உதயமாகுது. இதுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிஞ்சதா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. MASK அணியறத சிலர் தவிர்க்கிறாங்களே, இது ஏன் நினைக்கிறீங்க? MASK அணிய வேண்டும் அப்படின்ற விழிப்புணர்வு நூறு சதவிகிதம் நிறைஞ்ச நாடு எதுவாக இருக்கும்? இந்தியாவாக இருக்கணும் அப்படின்றத என்னோட தனிப்பட்ட ஆசை. ஆனால் அந்த வீடியோவை நிறைய நாடுகள் இருக்கவங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் எல்லாருக்கும் பொதுவான கேள்வியாக கேட்குறேன், எந்த நாட்டு மக்களுக்கு விழிப்புணர்வு நூறு சதவீதம் இருக்கு நீங்க நினைக்கிறீங்க இந்த MASK விஷயத்துல?
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். பயம் வேண்டாம், பதட்டம் வேண்டாம், விழிப்புணர்வு மட்டும் போதும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பற்றியோ உடல் நலத்தை பற்றியோ உங்களுக்கு அக்கறை இல்லைன்னா வேற யாருக்கும் அக்கறை வராது. விழிப்புணர்வு கொடுக்க வேண்டிய ஊடகத்தோட கடமை கொடுத்துட்டோம். இதுக்கப்புறம் விழிப்புணர்வு செயல்படுறது மக்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.